ஸோ இப்போ நான் இவ்வளோ நாளும் கிளினிக் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் யூகேக்கு நீங்கள் எம்பிஏ படிக்க வரதா இருந்தால் நல்ல யூனிவர்சிட்டியில் நல்ல விதமாக வரணும். ஸோ அவ்வளவு ஹைலி டிமாண்டாக உள்ள நர்சிங்கை இப்போ வந்து ஃபுல் ஸ்டாப்னு போட்டிருக்கும் போது மற்ற ஜாப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சுக்கிட வேண்டியதான் எந்த அளவில் இருக்குங்கிறது. கேட்டிங்களா? ஈவன் யூனிவர்சிட்டியே உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, ஓ இந்த இந்த படிப்பு படிச்சுங்கன்னா இங்கெல்லாம் வேலை இங்கெல்லாம் வேலை. யூனிவர்சிட்டி நான் வந்து ஏஜென்ட்லாம் சொல்ல, டைரெக்டாக யூனிவர்சிட்டியே அப்படி தான் உங்ககிட்ட சொல்லும்.
ஆ
எல்லாருக்கும் செல்லிங் பாயிண்ட் தான். ஓகே, London Thamizhachiயின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன். பார்த்தீங்களா மக்களே, நம்ம யூகே எப்படி குளு குளு குளுன்னு இருக்குன்னு பாருங்க. பேங்க் ஹாலிடே இன்னைக்கு மே டேக்கு நம்ம ஊர்லலாம் வந்து மே டே இன்னைக்கு மே ஒன்றாம் தேதி வந்து வெள்ளி வியாழக்கிழமையும், ஆமாம் வியாழக்கிழமை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆனால் அப்படி அப்படி நேஷ்னல் ஹாலிடே எல்லா உலகமுங்க நேஷ்னல் ஹாலிடேயாக இருக்கும்.
நேஷ்னல் ஹாலிடே விடுவாங்க.
பட் வந்து இது வந்து வீக் டேயில் வந்தால் வீக் டேயில் இங்கே நேஷ்னல் ஹாலிடே இருக்காது. வீக்கெண்டு முடிஞ்சு அந்த சனி ஞாயிறு முடிஞ்சு அந்த திங்கக்கிழமை இங்கே ஹாலிடே இருக்கும். ஸோ அந்த திங்கக்கிழமை ஹாலிடேல தான் யூகே மக்கள் வந்து அப்படியே இங்கே சன்னாக இருக்கும். நீங்கள் சன்னில் பேத்து பண்ணுவீங்க. நாங்கள் இப்போ எல்லாருமே மழையில பேத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்டிங்களா?
ஆ, லேசாக மழை வந்துருச்சு.
இல்லை, மேகமூட்டம் வந்திருக்குது, மழை இல்லை அவ்வளோவா.
அது அப்படியே மேகமூட்டங்கள் வந்துருச்சு.
பட் இருந்தாலும் நல்ல வீக் வீக்கெண்ட் வெதர் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்னுடைய லைஃப்பில் ஒரு டே இன் my life, ஒரு டே ஆஃப்ல காலையில எழுப்புனேன். எல்லாரும் இந்த யூடியூப்பில் காலையில் எழுப்புனோன்னா ப ப்ரஷ் பண்ணுறதை காணிக்கிறாங்க. அதை எடுக்க மறந்துட்டேன்.
ம்.
அதுக்கு அடுத்தது இவர் தான் எல்லாருக்கும் இன்னைக்கு என்னது பிரேக்ஃபாஸ்ட்டு, அதை எடுக்க மறந்துட்டேன்.
ஆ
ஏன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல.
ம்.
குண்டு வைக்க குண்டு வைக்க கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் சாப்பிடாம இருப்போம்னு அதை எடுக்க எடுக்கலை.
எல்லாம் சேர்ந்து அக்காவை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட விடாம பண்ணிட்டீங்க. ஆ.
அதனால இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு ஷாப்பிங்க்கு போகிறோம்.
ம்.
கொஞ்சம் மேக்கப் பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. என்னக்கா இந்த வயசில் மேக்கப்பான்னு கேட்காதீங்க.
ஆ ஆ
ஆ இந்த வயசில் போடாமல் வேற எந்த வயசில் போடுறது?
ம்.
என்ன சிலவங்க சொரிஞ்சுக்கிட்டு வருவாங்க.
ஆ. அங்கே பாரு, நாய் பாரு காருக்குள்ளே ஏறுது ஜம்முன்னு.
ஜம்முனா அப்படி இருக்கணும்.
ம். ம்.
இறங்கி இப்போ வந்து வாக்கிங் போயிட்டு வந்திருக்கணும் அவங்கள மாதிரி.
ம். ம்.
அப்போ வந்து ஜம்முன்னு இருக்கலாம்.
ஆ.
பட் இது காலையிலே எழும்பி சக்கப்பழத்தை உரிச்சு தின்னுக்கிட்டு இருந்தா இப்படி தான் இருக்கணும். கேட்டிங்களா?
ஆ.
அதனால இப்போ கிளம்பலாம்.
ஆ.
ஓகே, இப்போ நான் வந்து Brent Crossல போய் என்ன புது வகையான ஒரு மேக்கப் வாங்க போகிறேன். வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து இன்னைக்கு வீட்டிலலாம் சமையல் கிடையாது.
ஆ.
கேட்டிங்களா?
வெளியே ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம்.
வெளியே ஏதாச்சும் வாங்கிட்டு வரணும். எனக்கு இருக்குது வீட்டில் சிக்கன் இருக்குது.
ஓகே.
ஓகே போகலாமா? அப்புறம் கொஞ்சம் கார்டனிங் பண்ணணும் இன்னைக்கு. கார்டன் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆ.
அது கல்லெல்லாம் மாற்றணும்னு சொன்னீங்களா? அதுக்கு மெ பெயிண்ட் அடிக்கணுமா மாற்றணுமா?
அது வாங்கணும், வாங்கி போடணும்.
ஆமாம், வாங்கி பண்ணேன்.
ம்.
ஏன்னா பக்கத்து வீட்டில் எல்லாமே பயங்கரமாக ஜெகஜோதி ஆயிடுச்சு இது கார்டனுங்க. பாருங்கள், இத்தனை மக்கள் இந்த இதில் வந்து பேங்க் ஹாலிடேயில் எல்லாருமே நல்லா தான் இருக்குது இந்த ஏப்ரலில்.
ம்.
ஆனால் கண்ணு வைக்கக்கூடாது. சில நேரம் ஏழியாட்டு நல்ல வெதராக இருக்கும், பிறகு அப்படியே இதாயிரும்.
ஆ.
அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ,
நம்ம ஊர் பஸ் ஸ்டாப் இருக்கு பாரு.
அங்கே பாருங்கள், எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் பஸ் ஸ்டாப்பு.
இது யூஸ் பண்ணாத பஸ் ஸ்டாப்பு.
இல்லை, அந்த காலத்தில் பஸ் ஸ்டாப் இருந்திருக்கும் போல், இப்போ இல்லை. பார்த்து போங்க.
நான் சொன்னதே மழை வருது பாரு.
ஆ ஆமாம், நீங்கள் மழை இந்த டைமில் மழைன்னு தான் போட்டிருந்து. இந்த பப்புக்கு நான் ஒரு நாளாவது போகணுன்னு நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அங்கே ஃபுட்டு. ஊர்லெல்லாம் கோடை மழை இல்லை, அதே மாதிரி இங்கேயும் கோடை மழை பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு. பெரிய பெரிய துளியாக பெய்யுது.
ம்
ம் பயங்கர மழை. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாப் எங்கே தெரியுமா? சொல்லுங்க அத்தை.
ஆ
ஆ இது என்னுடைய முடிவு இல்லை, உங்கள் முடிவு தான்.
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஹெல்த்தியான மெக்டொனல்.
என்னைய நாங்கள் அனுப்பிச்சு தரேன் ஹெல்த்தியான மேக்டொனால்டு.
இல்லை இல்லை என்னவோ மெக்டொனால்ட்லாம் ஹெல்த்தி இல்லைன்னு சொல்கிறாங்க.
எல்லாரும்
எனக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு மெக்டொனல் தான் ஹெல்த்தியாக இருக்குது.
மெக்டொனால்ட் நல்லா ஹெல்த்தியானது. பர்கர் கூட உங்களுக்கு இடையில பேட்டி இருக்குது.
ஆ
ஒரு நீங்கள் சூஸ் பண்ணுறது தான். அதை சீஸ் ஒன்றும் இல்லாமல் வெறும் பேட்டியும் என்னது மீட் பேட்டியும் ஒரு இதுவும் வச்சா என்னது
ஆ
லெட்டஸ்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டா அதெல்லாம் இதுதான் ஹெல்த்தி தான்.
ஹெல்த்தி தான்
ஒரு பர்கர் சாப்பிட்டா போதும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து
கண்டிப்பாக. நம்மளுடைய ரைஸ் மீலை காட்டிலும் அது ஹெல்த்தியாக தான் இருக்குது.
அது ஹெல்த்தி தான். இங்கே இருக்க இன்னைக்கு வந்து நாங்கள் ட்ரைவ் த்ரூவில் தான் வாங்க போகிறோம். ட்ரைவ் த்ரூலேயே வாங்கிடலாமா?
ஆ இல்லை சாப்பிட்டு உட்காந்து சாப்பிட்டு போகணுமா?
வேண்டாத்தா, இனி எனக்கு ஐயோ டைம் ஆகுது.
டைம் ஆகுதுல்ல.
ஃபிலி சீஸ் ஸ்டேக் இதுதான் அந்த ஆண்டன் சாப்பிடுவான். அவனுங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வேறு வாங்குகிறோம்.
போதுமா? Six seven pound six thirty.
ஆ போதும் எனக்கு.
வேறு ஏதாவதோட
சிப்ஸ் வேணா வாங்கிக்கோங்க. அதுக்கு தான் இவ்வளோ கத்துறீங்க அந்த பொம்பளை அந்த பிள்ளைகிட்ட.
கத்துறதுனா உணர்ச்சி வச மெக்டானல் பார்த்தா உணர்ச்சி வந்துடுது.
இல்லை இல்லை இல்லை, அதில் ஒரு சின்ன ஒரு இது இருபது இருபது நகட்ஸ் உள்ள பாக்ஸ் வாங்கினா அது மீலோட வராது, அது தனி பாக்ஸாக தான் வரும்.
ஆ ஆ
நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களா அதே மீலாக வாங்கிடலான்னு?
ஆமாம், அப்படி தான் நினச்சேன்.
ஆ
அது சிப்ஸு இது வாங்கியிருக்கோம்.
ஆ
ஆனால் ஒரு ட்ரிங்க்ஸ் வாங்காமல் போயிட்டோமே, என்ன செய்யறது?
இந்த இருக்குது இல்லை தண்ணி இருக்கு. ஓ தண்ணி இல்லையா?
ஆ
அவங்கக்கிட்ட சொல்லி போட சொல்லுங்க.
ஓகே.
ஆ
ஓ ஒரு பெப்சி வாங்கிக்குவோமா?
ஆ சரி, ஏதாவது ஒன்று வாங்குங்க. என்கிட்ட கேட்காதீங்க, நான் வந்து டயட்டில் இருக்கேன். என்கிட்ட நீங்கள் எதுவுமே கேட்காதீங்க. இது இது
இல்லை வாட்டர் பாட்டில் கூட வாங்கிக்கலாம்ல?
ஏன்னா டயட்டில் இருக்கேன், நீங்கள் எதுவுமே கேட்காதீங்க என்கிட்ட ப்ளீஸ்.
இல்லை நீ டயட்டில் இருக்கனால தான் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோ.
டயட்டில் இருக்கவங்க கோக்கு டயட் இந்த ஜீரோ கோக் குடிக்கலாம்.
ஓகே.
என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
நிறுத்திட்டு எடுக்கலாங்கிறீங்க, நின்றுட்டு எடுக்கலாங்கிறீங்க, தெரில எனக்கு.
அங்கே போய் பார்க் பண்ணிட்டு.
பார்க் பண்ணிட்டு சாப்பிடலாம், அது உள்ளே உட்காந்தே சாப்பிட்ருக்கலாம்.
ஆ ஆமாம், நான் காலையிலே போக போய் சாப்பிடலாம்னு தான் நினச்சேன்.
ஆ ஆ இனி சூடாக வாங்கிக்கிட்டு சூடாக சாப்பிடலன்னு அதில் வேற ஒரு மனசு வெப்பராளப்படும்.
இவ்வளோ
மனுஷனுக்கு மனசு எப்படிலாம் அப்படி. நீங்கள் எங்கே போகிறீங்க? ஓ, இவங்கெல்லாம் அந்த டிரைவ் த்ரூவில் நிற்கிறவங்க, நீங்கள் அப்படி போயிருங்க. ஆ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின, ஆயிரம் இல்லை ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கின பொருள் கேட்டிங்களா? காணிக்க.
யூகேல வந்துக்கிட்டு இப்போவும் ரூபா ரூபான்ட்டே இருக்கே.
அதுக்கப்புறம் என்ன செய்யற செய்யுதுக்கு? இது வந்து ஆப்பிள் பை கேட்டிங்களா? அது அப்படி தான் சொல்லுவோம். பார்க்குறவங்களுக்கு தெரியணும்ல என்ன ரூபான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே
ஆப்பிள் பையே, இந்த மெக்டொனால்டு ஆப்பிள் பையே ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும். இது ஒரு சிப்ஸ். இது நான் சாப்பிட மாட்டேன், அவர் தான் சாப்பிடுவார்.
ஆ okay.
Apple Pie chips இதெல்லாம் வந்து பெரிய பாக்ஸில் வரும். இந்த டுவெண்ட்டி நகட்ஸ் தெரியுமா? இப்போ பாக்ஸ் எப்படி சுருங்கிட்டுன்னு பாரு, ஏன்னு தெரியல.
ஆமாம், சைஸ் என்ன
ஓ, இது ஒன்று வாங்க முட்டிங்க.
சாஸா?
ம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னெல்லாம், ஒரு ஈவன் ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னெல்லாம் நம்ம சாஸ் எதுவும் கேட்க வேண்டாம், அவங்களே போடுவாங்க.
ம்
இப்போ எல்லாட்டையும் கேட்க வேண்டியதாக இருக்குது சாஸு.
ம் ஆமாம் ஆமாம். சாஸ் போய் வாங்கிட்டு வரவா?
சரி விடுங்க, அநியாயமாக இருக்கு.
இது என்ன இது ஒரு அநியாயம், இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு சா
எப்பவுமே கேட்கணும், நாங்களும் மறந்து போயிடும். இங்கே பாருங்க, இங்கே இது எப்படி இருக்குன்னு. ஆ ம் சூப்பராக இருக்குல்ல?
ம்
ம் அப்படியே இருக்கும்.
சாஸ் வாங்கிட்டு வரணுமா?
வேண்டாம். ம் ம்
ஆ வாங்கிட்டு வரவா?
அழகா
ஆ
சாஸ் வாங்கிட்டு வந்துட்டார் ஓடி போய். சாஸ் இல்லாமல் சாப்பிட முடியாது. பார்பிக்யூ சாஸ் நான் சாப்பிட்டேன். ஓகே, ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பார்பிக்யூ சாஸ். எப்படின்னா இந்த மேக்டி, மெக்டொனால்ட்ஸு, கேஎஃப்சி இந்த மாதிரிப்பட்ட ஃபாஸ்ட் ஃபுட்டு சைனா கடைகள்லாம் இருக்குல்ல. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வர்றவங்கெல்லாம் இங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ வரவங்களுக்கெல்லாம் என்னடான்னா அந்த டுவெண்ட்டி ஹவர்ஸுக்கு மேலே நீங்கள் பண்ணக்கூடாது. அது இங்கே வந்து நல்லா கரெக்டாக அதை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கரெக்டாக வந்து கரெக்டாக சம்பளம் வாங்கணும், கரெக்டாக அந்த காசு வந்து நம்மளுடைய செலவுக்கு நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வரலாம்.
ம்
இது வந்து நான் இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வர்றவங்கெல்லாம் இங்கே ஸ்டூடெண்ட்டாக வர்றவங்கெல்லாம் எப்படி தெரியுமா வர்றாங்க? ஒன் இயருக்கு மட்டும் நான் வந்து டியூஷன் ஃபீஸு, அதுக்கப்புறம் அதாவது யூனிவர்சிட்டிக்கு கொடுக்கக்கூடிய ஃபீஸு, அதுக்கப்புறம் இங்கே இங்கே செலவு பண்ணக்குள்ள ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துக்குள்ள ஃபீ உள்ள காசு, இதை மட்டும் தான் கையில் வச்சுருக்குறாங்க. இதை மட்டும் தான் அவங்க இது பண்ணுறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் ஏர்ன் பண்ணி அடுத்த வருஷத்துக்குள்ள ஃபீஸை நான் கட்டிக்குவேன், இல்லைன்னா வந்து பின்னால் வரக்கூடிய செலவுகளை நான் கட்டிக்குவேன் அப்படின்னு ரெண்டு வருஷம் கோர்ஸாக இருந்தால் சிலதெல்லாம் முக்காலும் ஒன் ஒன் இயர் கோர்ஸாக தான் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் தான் வந்து பிரச்சனை வருது. எப்போவுமே ஒரு ஸ்டூடெண்ட்டாக இந்த நாட்டுக்கு வர்றதா இருந்தால் தயவு செஞ்சு have enough finance. அந்த ஃபைனான்ஸு ஃபண்டிங்கு இல்லாமல் நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கு நின்று எந்த நாட்டுக்குமே போனால் ரொம்ப ரிஸ்கி அது. பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போகிறோம். ஓகே, இது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்பிக்யூ சாஸு. ம் அப்படி யூகேல எனக்கு பிடிக்காத ஒன்றுனா இந்த பார்க்கிங் ஸ்லாட்ஸ் தான். ரொம்ப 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 டைட்டாக இருக்கும். அங்கே இங்கே வந்து காரே வந்து பெரிய காரே நம்ம வாங்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குது என்ன, ஆ ரொம்ப சின்னதாக இருக்குது.
ம்
ஆனால் அதை
கவர்மெண்ட்டு எல்லாத்துக்கும் ஃபைனு போடுவான், அதை போடுவான், இதை போடுவான். இது மட்டும் இவ்வளவு
ஆனால் இதெல்லாம் வந்து எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம போய் ஒட்டிக்கிட்டு தொட்டுக்கிட்டு தான் நிற்கணும், கேட்டிங்களா?
நிற்கிறது மட்டும் இல்லை, பக்கத்தில் உள்ளவங்க இறங்குனாங்கன்னா இது இடிக்கும் நம்ம காரில்.
ம் இடிக்கும். ஆமாம், இப்போ கூட அந்த சின்ன பையன் நம்ம பக்கத்தில் காரில் இறங்குனா அவனுக்கு லைட்டாக நம்ம காரில் இடிச்சுது.
அவங்க எவ்வளோ நம்ம காரில் இடித்தது.
என்ன சொல்ல முடியும், நம்ம அவ்வளவு இதாக இருக்கும்போது அவனும் பார்த்து பார்த்து தான் ஏறுறான். இப்படி தாங்க இருக்குது இந்த யூகே வந்து இதில் ரொம்ப மோசம். Thank you, please see you, please call again. Okay.
அந்த வகையில் அமெரிக்கா
அமெரிக்காலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு காஸ்கோவே எடுத்துக்காட்டு. ஐயோ, காஸ்கோவில் உள்ள கார் பார்க்கிங் எவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆ
இங்கே உள்ள வீடுகள்லாம் பாரு சூப்பராக இருக்குல்ல. ஸோ நாங்கள் இப்போ வந்திருக்கிறது Brent Cross. Brent கிராஸுங்கிறது ஒரு ஷாப்பிங்கிறது காம்ப்ளெக்ஸ். இங்கே நிறைய பிராண்டட் க ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
ஜான் லூவிஸ்.
அங்கே ஒரு ஃப்ளவர் சென்டர்லாம் இருக்குது,
பா இவர் நான் பயந்துட்டேன் அங்காருன்னு. நான் கார்டன் சென்டர் இது புதுசாக வச்சுருக்கான்.
கார்டன் சென்டர்.
இல்லை இல்லை இருக்குது அப்படி எல்லாமே இருக்குது.
ஆ
ஜான் லூயிஸு, அது லொட்டு லொஸ்க்கு பிராண்டு பிராண்டு எல்லா பிராண்டட் கடைகளும் இருக்குது.
உள்ளே எல்லாம் சாப்பிடக்கூடிய இடங்கள். அது நல்ல ஒரு கா அதாவது ஒரு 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 காம்பேக்டான ஒரு டீசெண்டான இடம்.
காம்ப்ளெக்ஸ். ஆமாம், ஒரு டீசெண்டான சின்ன காம்ப்ளெக்ஸ், பெரிய காம்ப்ளெக்ஸ், ஃபர்ன் விக்கு இந்த மாதிரி எல்லா பிராண்டட் கடைகளும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சின்னது தான், ரொம்ப பெருசெல்லாம் சொல்ல முடியாது. ஆமாம், கூ இன்னைக்கு பேங்க் ஹாலிடேனால கூட்டத்தை பாருங்கள். ஆளுகள் வந்து வீட்டில் கிடக்கதே கிடையாது. ஆளுகள் அப்படியே கிளம்பிடுறாங்க. நம்ம தான் வீட்டில் கிடக்குது எல்லாம்.
Free parking.
Free parking.
அதாவது இங்கே வர்றதுல முக்கால்வாசி பேர் வாங்குறதுக்கெலாம் வர்றதில்ல.
ம் எஸ், ஆல்மோஸ்ட் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே அந்த இதுதான். எல்லாம் வந்து
எவ்வளோ என்டர்டெய்னிங்காக பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வாய் பார்த்துட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு,
எல் வாங்கவும் செல் செய்வாங்க. பட் இருந்தாலும் வா
இல்லை கண்ணில் பட்டுறதெல்லாம் வாங்கணும், தேவையான வாங்குறது வாங்கி தாகணும்னு எனக்கு சட்டமாக இருக்குது.
அதுதான். ம் ஆமாம். இல்லை அது ஆ ஆ
நல்ல கூட்டம். லிஃப்ட் எங்கே? ஓ அங்கே இருக்கா?
ஆ ஸ்டேர்ஸில் போகணும்.
ஓ இந்த சோஃபா நல்லா இருக்குல்ல,
நம்ம வீட்டில் உள்ள சோஃபா மாதிரி இருக்குது.
உட்காரு.
இந்த மாதிரி வாங்கணும்.
ம்
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது.
சரி, மேக்கப்பை பார்த்துட்டு வரலாம்.
A little lighter, uh, yeah, because for the lights. How's it?
ம் யா It looks better.
Is better than this. What I'm wearing is Clinique products. Mm.
Are you happy with that shade?
I think I like it. It's um
Mm. She's a YouTuber
Ah. <laughs>
what
having a half million subs followers.
Oh wow.
Mm. <laughs>
but does it, it looks smoother, right, than the because
Uh, yeah. So this one is going to be a lot more. Um. So this one is, it's made, it's designed for really oily skin.
mm-hmm.
So this one is like for normal to oily skin.
Normal, yeah, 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 normal.
Some people with dry skin can get away with it. Me personally, I have to really moisturize with this one, um, because I have very dry skin.
Uh, yeah, yeah. Okay,
Um, but I can get away with it with dry skin if I moisturize.
okay,
But this one, no.
okay.
This is for like excessive oil.
Ah, okay.
Yeah.
Let me put a proper, I think, do you see the difference in this and this?
Yeah.
I'm trying.
Where's the uh, optician, the um, for glasses?
Uh, Moorfields.
No, uh, you have a department specializing in glasses.
Hmm? நல்லா இருக்குல்ல அதுக்கு அதுக்கும் ஆ இது நல்லா இருக்குல்ல.
ம் இது நல்லா இருக்கு. ம்
ம்
You know, I'm sorry.
Okay.
<laughs>
ம் I like it. Thank you so much.
You know what you do?
Can I get that one? I like it. Yeah, thank you. I think I probably will take this and put it in this side as well. So இப்போ நான் இவ்வளோ நாள் கிளினிக் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் நார்ஸ்க்கு மாறி இருக்கிறேன். இங்கே வந்து எனக்கு ஃப்ரெண்டு ஒன்று சென்ட் பண்ணாங்க. இங்கே வந்து கேட்டப்ப அவங்க இது நல்லா இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே நல்லா பிடிச்சிருக்குது அந்த ஃபினிஷ்னா அது என்ன இதுங்கிறது என்ன ஷேடுங்கிறத நான் உங்களுக்கு காரில் போய் காணிக்கிறேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீடியோக்கு எப்படி இருக்குது? I like it better than Clinique.
ah, நல்லா வடிவாக இருக்குது.
வடிவாக இருக்குதுல்ல, வடிவுக்கரசி மாதிரி இருக்குதா?
ஆ, நல்லா சின்ன பிள்ளை போல் இருக்குது, ஸ்கூல் பிள்ளை போல்.
Okay okay can I have the <laughs> choose. Thank you so much. Thank you. Bye.
Perfume எதாவது வேணுமா?
வேண்டாம் வேண்டாம். Okay, let's go. எனக்கு நீ எல்ஃப்க்கு போகணும்.
வேற எங்கே போன நீ?
ப்ரைமர் வாங்க எல்ஃப்க்கு போகணும்.
ஆ, அது எங்கே இருக்குது?
எல்ஃப்
ஓ, இங்கேயே இருக்கா?
இங்கே இருக்கான்னு தெரியல.
ம்
அது கொஞ்சம் வெ விலை குறைஞ்ச கம்பெனி தான் எல்ஃப். அதனால் இங்கே இருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி.
இதே கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம், NARS ப்ராடக்ட் ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. கிளினிக் ப்ராடக்ட்ஸ் இதோட விலை கூடுதல், முப்பத்தி ஏழு பவுண்டாமா ஒரு அஞ்சு.
ஆ, நல்லாவும் இருக்குது.
ஓகே இருங்க, நான் இங்கே இருக்கான்னு பார்க்குறேன்.
ஆம்பளைங்களுக்கு இவ்வளோ வேலை இல்லைன்னா.
இல்லை இல்லை, ஆம்பளைங்களுக்கும் உண்டு, சும்மா கதை விடாதீங்க, அதெல்லாம் அந்த காலம்.
ம்
பசங்களுக்கு சாக்லேட் வாங்க வந்தோம். ஃபாதர்ஸ் டே வருது. சா ஃபாதர்ஸ் டேக்கெல்லாம் சாக்லேட் நிறைய இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? த்ரீ ஃபார் ஃபோர்டீன் பவுண்ட்ஸா இது?
மீன் சாக்லேட்டா?
ஆ மீன் இல்லை, த்ரீ ஃபார் ஃபோர்டீன் பவுண்ட்ஸ்.
என்னது? ஆ,
இந்த இந்த மாதிரி வாங்கலாம். ம் ஆண்டனி வாங்கி கொடுத்தான்.
இதான் அகஸ்டி வாங்கி கொடுத்தான்.
இது எப்படி இருக்கும்?
அது அவ்வளோ நல்லா இல்லை.
நல்லா இல்லை? ஓ
ம், ப்ராக்டிக்கலாக ஏதாச்சும் வாங்கும்.
ஹோட்டல் சாக்லேட் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃப்ரெஞ்ச் ஃப்ளரி.
ம்
ஆ இது ஒன்று.
ம் இனிதான் நான் பார்த்து வாங்குவோம்.
ம்
ஓ, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டா.
ம் கலர்னு இல்லை, இந்த இந்த ஃபவுண்டேஷன், இந்த NARS ப்ராடக்ட் வந்து நல்லா பிளெண்ட் ஆகும்னு சொல்லுவாங்க.
ம் ஆ,
ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. இது கிளினிக்கோட ஆக்சுவலி எனக்கு விலை கம்மியாக தான் இருக்குது. நான் வாங்கியிருக்க ஃபவுண்டேஷன் இப்போ என்னுடைய கா காம்ப்ளெக்ஷன் உள்ளவங்கெல்லாம் ஆமாம், இடை இடையில போடாமல் போட்டிருப்பேன் போட்டிருப்பேன் அது இப்போ போட்டு நீங்கள் நான் வந்து இதை தனியாக போட்டு ப்ரைமர்லாம் போட்டு நான் உங்களுக்கு மேக்கப் பண்ணி காணிக்கேன் எப்படி இருக்குன்னு.
ஒரு இடத்துல போடாம விட்டுட்டேன். ஆ,
ஏதாவது என்னுடைய கலர் உள்ளவங்களுக்கெல்லாம்.
இது கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, கொஞ்சம் இது பண்ணி விடு.
அப்படியா?
ஆ,
ஐயோ அப்படி இருக்கக்கூடாதே.
தீவு போல் இருக்குது, ஐலாண்டு போல்.
உங்கள் அதில் நான் அங்கே தொ தொடச்சேன் இல்லை, இப்போ போயிடுச்சா?
ஓகே, எடிட்டிங்கில் அடிச்சு பண்ணிக்கிறேன்.
ம்
ஆ,
அப்போ பார்த்தீங்கன்னா NARS ப்ராடக்ட். ஓகே, ஸோ நான் வந்து இப்போ தான் முத முத NARS ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன். நான் வாங்கியிருக்கிறது வந்து நார் இல்லைன்னு NARS.
அது என்னது? நாடு காமி. ஆ
ஓகே, இது வந்து நான் வாங்கியிருக்க வந்து ஹு ஹுவாஹென்.
ஆ ஓ ஓகே, தாய்லாந்தில் ஒரு
ஹுவாஹின்ல தாய்லாந்து, சவுத் தாய்லாந்தில் சூப்பரான ஒரு இடம் உண்டு. நாங்கள் நாங்கள் ஹாலிடேக்கு போயிருக்கிறோம்.
ஆ
அதனுடைய ஸ்பெல்லிங் வேறு, ஆனால் ஹுவாஹின் D two point six medium two point six அந்த அந்த நம்பர்.
ம்
ஓகே, ஸோ இது எனக்கு நல்லா பொருந்துச்சுது. கிளினிக் போட்டால் என்ன ஆகும்னா கொஞ்சம் ஏதோ வந்து என்னது கொஞ்சம் மஞ்சளை தூக்கி அப்படியே பூசினாப்புல இருந்துச்சுது.
ஆ ஆ
இது கொஞ்சம் பிளண்ட் ஆகிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் நான் போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இது ஒரு ப்ராடக்ட். இது வந்து முப்பத்தி ரெண்டு பவுண்டு தான். முப்பத்தி ரெண்டு pound in in Indian rupees எவ்வளவு?
ஆ, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபா.
மூ மூவாயிரம் நாலாயிரம். So it is very reasonable இந்த இது.
ம்
ஏன்னா இதெல்லாம் வரும் நிறைய ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும்.
ம்
ஓகே, ஸோ அது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இது நான் யூஸ் நான் யூஸ்வலாக யூஸ் பண்ணாதது தான். பட் இருந்தாலும் என்கிட்ட ஃபேஸ் ஃபேஸ் வாஷ் வந்து தீந்து போச்சுது. அதனால் அங்கே உள்ளே வந்து நல்லா டெய்லி ஸ்க்ரப் சும்மா நியூட்ரோஜினால இருந்து ஒன்று வாங்கினேன். இது வந்து ஒரு ஏழோ எட்டோ பவுண்டோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே சிம்பிள் அந்த பூட்ஸில் ஒன்று கிடைக்கல, சிம்பிள்னு ஒரு கம்பெனி இருக்கு இல்லையா, ஸோ அதனுடைய ஒரு மாய்ஸ்சரைசர் வாங்கினேன். இதுவும் ஒரு ஆறோ ஏழோ பவுண்டோ. அப்போ எழுநூறு எழுநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி
ஏழாயிரம் வச்சுக்கோ.
ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு என்னுடைய பொருள் ப்ராடக்ட்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைகளுக்கு சாக்லேட், அவனுங்க வரும்போதே எனக்கு சாக்லேட் வேணும்னு இது பண்ணாங்க. இது எம்என்எஸ் பக்கத்தில் இருந்தனால எம்என்எஸ்ல ஹோட்டல் சாக்லேட்டில் தான் வாங்கணும்னு போனோம். அங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், எக்ஸ்பென்சிவ் தெரியும். பட் இருந்தாலும் நாங்கள் பார்த்த ஃப்ளேவர் இல்லை, அதனால் எம்என்எஸ்ல போய் இது வந்து பதிமூணு பவுண்டு தானே இது.
ம்
சூப்பராக இருக்கும். இந்த சாக்லேட் சாக்லேட் வாங்கி சாப்பிடாதவங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு கிஃப்டாகவே கொடுக்கலாம். நான் ஓப்பன் பண்ணல, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து காயின் சாக்லேட்டுங்க பாருங்கள் மக்களே, பணக்காரர்கள் ஆக வேண்டுமானால் இந்த காயின் சாக்லேட்டை வாங்கி வீட்டில் சேருங்க.
ம்
நீங்கள் பணக்காரங்க இங்கே கேட்டிங்களா, சூப்பராக இருக்கும் இது.
ம்
இது மூத்தவனுக்கு. அப்புறம் இவர் ஒரு ட்ரிங்க் வாங்கினார் இங்கே எல்லாம் ஸ்மூதிஸ். ஓகே, இந்த ஸ்மூதி எவ்வளோ எவ்வளவு?
டூ ஃபிஃப்டின்
டூ ஃபிஃப்டின்னா எவ்வளோ, எத்தனை பவுண்டு?
இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா. நம்ம ஊரில் இந்த நம்ம ஊரில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு கிடைக்கும் ஸ்மூதிஸ்லாம். இந்த இது வந்து ஹாஃப் லிட்டர் தானே, இல்லை எழுநூற்றம்பது எம்எல் ஸ்மூதி எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
ம்
இது இரநூத்தம்பது ரூபா. ஓகே சூப்பர். இவ்வளோ தான் நாங்கள் இன்றைக்கி வாங்கினோம். ஆனால் போயிட்டு பயங்கர கூட்டம், ஒரு கார் பார்க்.
ம்
இப்போ கார் பார்க்கெல்லாம் ஃப்ரீயாக கிடக்கு பாருங்க, அப்போ கார் பார்க்கே இல்லை. அதனால் வந்துட்டு போகிறதுக்கே ஒன்றரை ரெண்டு மணிக்கு ஒரு ஆச்சு இது இத்தனை ரெண்டு பொருள் வாங்குறதுக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து இனி பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கணும். சாப்பாடு வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஆ ஓகே, கிளம்புவோம்.
ஆ இருப்பார் ஒரு கிளம்புங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ம் ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
அந்த ஜூஸ் கொஞ்சம் கொடு, குடிச்சிட்டு கிளம்புவோம்.
இந்த ஸ்மூதி நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு ஷேக் பண்ணு.
மிக்ஸ் பண்ண இவ்வளோ நேரம் ஷேக் பண்ணல.
ஆ ஸ்மூத்திலாம் எப்போ ஷேக் பண்ணி. ஓகே, ஆ போதும் போதும்.
ம்
ஆ
நல்லாயிருக்கு. ஸ்மூதிலாம் நிறைய குடிக்கக்கூடாது, full of sugar.
Liraya almıştım. Tam yedi ay sekiz ay dedi. Ama yanları gözü oldu akşam aldım. Hani pahalı çok böyle kırk. Öbür ayakkabılar var da otuz kırk lira elli lira. Ne gerek var? Sonra şeye geçtim abi. Marks Spencer'e gittim bir şey almak için, kıza su almaya. Pantolonlara baktım. En ucuz pantolon kırk altı lira, kırk beş lira, tamam mı? Lan bu kırk, buna verdim ben kaç? kırk dokuz lira verdim. Yani elli yok. elli.
எல்லாம் போயிட்டு வந்தாச்சு கேட்டிங்களா. இப்போ கார்டனிங் முழு முக்கிரமாக நடந்துட்டு இருக்குது. பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு எங்கள் வீட்டில் வெளியில தான் சாப்பாடு கேட்டீங்களா மக்களே. வீட்டில் நான் வந்து அடுப்பை இப்படி கூட பத்து இருக்கலை கேட்டிங்களா, அடுப்பு அப்படியே இருக்குது. எனக்கு வந்த இதை பாருங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா செடிகளுக்கும் தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், எல்லா தண்ணிகளுக்கும் தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ
பாருங்க சூப்பராக எல்லாம் தண்ணியாக இது பண்ணிட்டு இருக்குது. கொஞ்சம் வெட்டியும் விட்டுருக்குது. ஸோ வந்து சும்மா இருக்கல கேட்டிங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க ஒருத்தங்க வந்து, நிறைய பேர் இப்போ வந்து ஏக்கா வேலை இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்னு கேட்குறாங்க. நான் படிக்க வரலாமா, என்ன படிப்புக்கு வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஏக்கா எம்பிஏ படிக்க வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எந்த எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எம்பிஏ வந்து எம்பிஏல நம்ம நம்ம மனசுலலாம் எம்பிஏன்னு பெரிய படிப்பாக ஒன்றா பதிஞ்சு போச்சுது. ஆனால் தயவு செஞ்சு இந்த யூகேக்கு, எனக்கு இந்தியாவை பற்றி எனக்கு தெரியாது, யூகேக்கு நீங்கள் எம்பிஏ படிக்க வரதா இருந்தால் நல்ல யூனிவர்சிட்டியில் நல்ல விதமாக வரணும். நல்லா நீங்கள் வந்து அதுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஆப்டிடியூட் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி டெஸ்ட்லலாம் நீங்கள் பாஸ் ஆகி நல்ல ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் எம்பிஏ முடித்தா மட்டும்தான் அந்த எம்பிஏக்கான மதிப்பு இருக்குது. மற்றபடி சின்ன சின்ன யூனிவர்சிட்டிலலாம் நீங்கள் எம்பிஏ படிச்சீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வேளையில் ஆன் the கோ நீங்கள் அப்போ ஒரு சின்ன வேலையில் அதுக்கப்புறம் முடிச்சு அதுக்கப்புறம் போய் அதுலேருந்து வருஷங்கள் தோறும் க கழிஞ்சு உங்களுக்கு பெரிய பொசிஷன் கிடைக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆன் the whole உங்களுக்கு வந்து நல்ல யூனிவர்சிட்டியில் ஒரு எம்பிஏ படித்தா தான் உங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு இது உண்டு. கேட்டிங்களா? பொதுவே நான் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஊர்லேருந்து இங்கே படிக்க வர்றாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா கொஞ்சம் ஊர்லேருந்தே கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு வாங்க. எந்த எந்த டெ டெக்னாலஜி சம்மந்தமாக எந்த கோர்ஸ் படித்தா நமக்கு வந்து உங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கணும், உங்களுக்கு ஒரு உங்களுக்குன்னு ஒரு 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 பாத்து இருக்கணும். அவங்க படித்தாங்க, அவங்க படித்தா அந்த வேலை கிடச்சிருச்சு, இது இவங்க படித்து இந்த வேலை கிடச்சிருச்சுன்னு
அது மட்டும் இல்லாமல் ஓ வெளிநாட்டில் ஒரு கோர்ஸுக்கு நமக்கு அப்போ இது கிடச்சிருச்சுப்பா, இடம் கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு ஓடி வரக்கூடாது.
இடம் கிடச்சிருப்பா அப்படின்னு ஓடி வரக்கூடாது. ஏன்னா அந்த ஏஜென்ட்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் வந்து நான் யாரையும் தப்பாக சொல்லலை, எல்லாருமே நல்லா தான் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அவங்க அவங்கள்ட்ட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பேசுவாங்க, அப்படி தானே? நம்ம வந்து நம்ம பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃபுல்லி கொஞ்சம் நல்ல ஃபண்டெல்லாம் நல்லா திக்காக வச்சுக்கிட்டு வாங்க. இங்கே வந்து எனக்கு வேலை கிடைக்கல, ஐயோ எனக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த டிப்ரெஷன்லாம் போகிறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஒரு எக்யூப்டாக வாங்க. அதாவது பேசிக்கலி நல்லா ரிசர்ச் பண்ணி வாங்க, அதை தான் சொல்வேன். இப்போ மற்றபடி கேட்டுட்டு இருக்கிறது ஆட்கள் வந்து கேட்டுட்டு இருக்கிறது நர்சிங்லாம் எடுக்கிறாங்களான்னு. நர்சிங் வந்து one of the highest demand ஜாபாக இருந்தது. அந்த ஜாபு கூட கூடமே இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் லேபர் கவர்மெண்ட் வந்ததுலேருந்து இமிக்ரேஷன் கண்ட்ரோல்லாம் வந்ததுலேருந்து அந்த ஜாபுமே வந்து டோட்டலி வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்து நர்சஸை கொண்டு வந்தது டோட்டலி ஜீரோ ஆயிடுச்சு. இது ஏதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எங்கேயாவது ஒன்று ரெண்டு இது நடக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு டோட்டலி இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்து நர்சஸை கொண்டு வர்றதில்லை. ஆனால் இது இப்படியே இருக்குமான்னு கேட்டால் இப்படியே இருக்காது. இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிஞ்ச போது திரும்பியும் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பீரியடில் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு சிபிடி ஒன் டூ இந்த எக்ஸாம்லாம் எழுதுறதுக்கான கோர்சஸ் படிக்கிறதாட்டும், இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதுறதுக்கான கோர்சஸ் படிக்கிறதாட்டும், இதெல்லாம் படித்து நீங்கள் வந்து உங்களை எக்யூப் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ அவ்வளவு ஹைலி டிமாண்டாக உள்ள நர்சிங்கை இப்போ வந்து ஃபுல் ஸ்டாப்னு போட்டிருக்கும் போது மற்ற ஜாப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சுக்கிட வேண்டியதான் எந்த அளவில் இருக்குங்கிறது. ஸோ அதுதான் சொல்ல சொல்ல வரேன். ஸோ குளோபலியாகவே இப்போ வந்து அந்த வேலை வாய்ப்புங்கிறது மக்களுக்கு வந்து அதிகமாக இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவன் அவன் நாட்டில் வேலை வாய்ப்பு இருந்தாலும் அவன் ஆட்களை தான் முதல்ல அதில் கொண்டு போடுறதுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா அவ்வளவு மக்கள்கிட்ட இருந்து அவ்வளோ போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம நாட்டில் உள்ள ஆளுங்களுக்கு முதல்ல கொடுங்க, அதுக்கப்புறம் வெளியிலேருந்து கொண்டு வாங்கங்கிற போராட்டங்கள் வந்து வெடிச்சிட்டு இருக்குது. உண்டியா இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதே போல் படித்ததுமே டக்குன்னு நமக்கு வேலை ஒர்க் பெர்மிட் கிடச்சி விசா கிடச்சி உடனே வேலை கிடச்சிரும் அப்படிங்கிறதையும் அதில் வந்து அவ்வளோ நிச்சயம் இல்லை.
ம் அவ்வளோ நிச்சயம் இல்லை. அதுமா அதனால தான் வந்து வரும்போதே கொஞ்சம் ப படிக்க வரும்போதே நல்லா என்ன சொல்கிறது ரிசர்ச் பண்ணிட்டு வாங்க.
ரிசர்ச் பண்ணிவிட்டு வாங்க.
இதுதான் நான் சொல்கிறது.
அதே போல் ரூல்ஸ்லாம் அப்பப்போ அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்கும், அதையும் அப்டேட்டாக இருங்க.
ஆ இல்லை நம்ம வந்து இப்போ London Thamizhachi அக்கா சொல்லிட்டாங்கடா நான் இந்த இந்த ஜாபுக்கு வந்துட்டேன், London Thamizhachi அக்கா சொல்லிட்டாங்கடா நான் நான் யூடியூபர் தானே நான் நான் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் யாரும் வராதிங்க. Do your own research. கேட்டிங்களா? ஈவன் யூனிவர்சிட்டியே உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, ஓ இந்த இந்த படிப்பு படிச்சுங்கன்னா இங்கெல்லாம் வேலை இங்கெல்லாம் வேலை. யூனிவர்சிட்டி நான் வந்து ஏஜென்ட்லாம் சொல்ல, டைரெக்டாக யூனிவர்சிட்டியே அப்படி தான் உங்ககிட்ட சொல்லும். எல்லாருக்கும் செல்லிங் பாயிண்ட் தான். ஓகே, ஒன்ஸ் நம்ம ப்ராடக்டை வாங்கிட்டா வாங்கினது தான், அங்கவே எந்த கொஸ்டினும் கேட்க முடியாது.
ஆ
ஓகே, நான் நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Just be on your own God. Okay, be your own God.
Okay.
பாருங்க, நம்ம இங்கே இதெல்லாம் வந்துருச்சுதான் வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஓகே ஓகே. அதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ப்ரூன்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த இந்த இந்த எல்லாம் வச்சு இதெல்லாம் வெட்டி விட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வெட்ட வேண்டிய வேலைகள், கிளைகள் வெட்டுற வேலைகள்லாம் இருக்குது.
ம் ப்ரூன் பண்ணுறோம் இப்போ கொஞ்சம். ம் ம் ம்
ஆ ம் சரி, இனி வீட்டில் போய் சாப்பிடுவோமா?
அதுதான் இன்னைக்கு வந்து இதை அமோகமாக நடந்துட்டு இருக்குது. வீட்டில் போய் சாப்பிடலாம்.
ஆ ம்.
இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.